புனித ஜான் கபிரியேல் பெர்போய்ரே. இவர் பிரான்சில் உள்ள பியூச்சில் ஜனவரி 6, 1802 8 குழந்தைகளை கொண்ட ஒரு பக்தியுள்ள குடும்பத்தில் பிறந்தார். இவரின் 3 சகோதரர்கள் பாதிரியார்கள் மற்றும் 2 சகோதரிகள் கன்னியாஸ்திரிகள். இவரது இளைய சகோதரர் லூயிஸ் செமினரியில் சேர்ந்தபோது ஜான் கபிரியேலும் அவருடன் சேர்ந்து இறைவனின் அழைப்பை உணர்ந்து தனது 16வது வயதில் புனித வின்சென்ட் பால் அவர்களால் நிறுவப்பட்ட மிஷன் சபையில் நுழைந்தார். இவர் ஒரு பிரகாசமான மாணவராக திகழ்ந்தார். அங்கு இவர் இறையியல் கற்பிக்கப்பட்டார். இவரது இளைய சகோதரர் லூயிஸ் தனது 24வது வயதில் சீனாவில் நற்செய்தி அறிவிக்க செல்லும் வழியில் இறந்தார். இதனால் ஜான் கபிரியேல் தனது சகோதரரிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நிறைவேற்றும்படி கேட்டார். இவர் 1835 சீனா மொழியை படிப்பதற்காக மக்காவோக்கு வந்தார். மேலும் அங்குள்ள ஏழைகளுக்கு சேவை செய்வதற்காக ஹோனான் மற்றும் குபே பகுதிகளுக்கு சென்றார். இவர் கைவிடப்பட்ட குழந்தைகளை மீட்கவும் பராமரிக்கவும் உதவினார். 1839ஆம் ஆண்டில் மாகாண ஆளுநர் கிறிஸ்தவ பாதிரியார்கள் மற்றும் மத போதகர்கள் மீது வன்முறை துன்புறுத்தலை ஏற்படுத்தினார். மேலும் குபையில் உள்ள மிஷனரிகள் தலைமறைவாகினர். ஜான் கபிரியேல் காட்டிக் கொடுக்கப்பட்டார். கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். அதிகாரிகள் இவரை கொடுமைப்படுத்தி மற்ற மிஷனரிகள் எங்கு மறைந்திருக்கிறார்கள் என்று கேட்டு துன்புறுத்தினார். இவர் மறுப்பு தெரிவித்ததற்காக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டார். முகத்தில் முத்திரை குத்தப்பட்டு இவரது எலும்புகளில் ஆழமாக வெட்டப்பட்டார். 1840 செப்டம்பர் 11ஆம் தேதி ஒரு வருட சிறைபிடிப்பு மற்றும் சித்திரவதைக்கு பிறகு இவர் 7 பொதுவான குற்றவாளிகளுடன் சிலுவையில் அறையப்பட்டு சிலுவையிலேயே மரித்தார். ஜூன் 2, 1996 போப் இரண்டாம் ஜான்பால் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்ற புனித ஜான் கபிரியேல் சீனாவின் முதல் புனிதர் ஆவார். இவரது தியாகத்தின் விளைவாக பிரிட்டிஷ் அரசாங்கம் 1842ஆம் ஆண்டு நான்கிங் உடன்படிக்கையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியது. அது கைது செய்யப்பட்ட எந்த ஒரு மிஷனரியும் அவரது நாட்டின் தூதரக பிரதிநிதிகளின் காவலில் ஒப்படைக்க வேண்டும் என்பதாகும். நற்செய்தி பரப்புவதில் கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் வாழ்வாக்குவோம். அவர் காட்டிய வழியில் நாமும் செல்வோம். அதன் வழியாக இறை இயேசுவின் எல்லாம் வல்ல இறையாசி நிறைவாய் பெறுவோம். புனித ஜான் கபிரியேல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.